கிளம்புங்க. அதுலயும் இந்த லூஸ் இருக்குல்ல, கொஞ்ச நாள் வீரப்பனை பத்தி பேசும், கொஞ்ச நாள் சீமானை பத்தி பேசும், கொஞ்ச நாள் திமுக அதிமுகன்னு பேசும். இப்ப லேட்டஸ்டா நேத்து விஜய் பத்தி பேசுது. விஜய் பத்தி பேசுறதுக்கு இந்த லூசுக்கு அவசியமும் இல்ல, தகுதியும் இல்ல. அந்த லூசு யாருன்னா நம்ம வீரலட்சுமி ஆன்டி. ஆக்சுவலி ஆன்டி, உங்களுக்கு என்னால ரிப்ளை கொடுக்க முடியும். ஆனா நான் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் தான் பேசுவேன். அதுவும் விஜய் ஃபேன்ஸ் வந்து லேடிஸ வந்து கெட்ட வார்த்தையில பேச மாட்டாங்க. அதாவது ஒரு ஆன்டிக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. சோ ஆனா விஜய் ஃபேன்ஸ் பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. அதுக்குதான் இந்த பொண்ணு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆண்டி, தம் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும்னு சொல்றாங்கல்ல, அவங்க தற்கொலை கூட்டம்னா தம் புருஷனுக்கும் விஜய்க்கும் வித்தியாசம் தெரியாத நீ தாண்டி தற்கொலை.
நான் நடிகர் விஜயை தான் நான் விரும்புறேன், என் கணவரை விட நான் நடிகர் விஜய் தான் எனக்கு பிடிக்கும்னு தற்கூரிங்க எல்லாம் பேசுது பாருங்க.
அம்மா, நீ பாட்டுக்கு என்னம்மா போடி வாடின்னு பேசுற?
அவன் மட்டும் எங்க எப்ப பேசும்போது நான் பேசக்கூடாதா? நான் இருங்க இன்னொரு பாயிண்ட் சொல்றேன்.
இருமா இருமா, இப்ப அண்ணனோட டர்ன். த்ரிஷா கூட பிரைவேட் ஜெட்ல போனாருன்றீங்க, கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போனாருன்றீங்க, அங்க போனாரு இங்க போனாருன்னு எல்லா இடத்துலயும் நீங்க ஏன் ஆண்டி விளக்கு பிடிக்கிறீங்க?
நடிகர் விஜய் போல கட்டின பொண்டாட்டிய புள்ளைய விட்டுட்டு பிளைட்ல த்ரிஷா கூட பறப்பான்.
ஒரு கட்சி ஆரம்பிச்சு நல்லது பண்ணுவீங்கன்னு பார்த்தா வீடு வீடா போய் விளக்கு பிடிக்கிறீங்க. அப்படி விளக்கு பிடிச்சோம் உங்களால ஆதாரம் எதுவும் எடுத்துட்டு வர முடியல. இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்றீங்க. வீரலட்சுமி ஆண்டிக்கு ஒரு அஞ்சு செட்டப் இருக்கு அப்படின்னு நான் சொன்னா நீங்களால ஏத்துக்க முடியுமா?
இருண்ணா நான் சொல்றேன். என்ன சொன்ன நீ? விஜய் ஃபேனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதா? அப்படி கொடுத்தா அவரை மாதிரியே தண்ணி அடிப்பாங்க, அவரை மாதிரியே ஹேர்ஸ்டைல் பண்ணுவாங்க, அவரை மாதிரியே ஊதாரியா போவாங்கன்னு சொல்றேல்ல நீ. அவர் ஒரு படத்துக்கு இருநூறு கோடி வாங்கினாரு. அதை வச்சு மக்களுக்கு நலத்திட்டங்கள் பண்ணாரு, கல்விக்கு வந்து நல்லது பண்ணாரு. இப்போ எதுவுமே வேணாண்டா அப்படின்னு தூக்கி போட்டு மக்களுக்கு நல்லது பண்ணும் வந்திருக்காரு. நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வச்சு நீ என்னடி பண்ண? இப்ப சொல்றேன் ஆண்டி, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா விஜய் ரசிகரை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன்.
என்ன வீரலட்சுமி ஆண்டி கேட்டீங்களா?
என்ன செருப்புலாம் எடுக்கிற?
ஒரு கொசுமா அதான் அச்சன், அது செத்துச்சுமா.
செத்துருச்சா?
விஜய வச்சு பொழப்பு நடத்தணும்னு நினைக்கிற சில பேருக்கு சொல்றேன். கரூர் பிரச்சாரத்துல ஒரு பேட் இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கு
விஜய் ஃபேனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதா? அப்படி கொடுத்தா அவரை மாதிரியே தண்ணி அடிப்பாங்க, அவரை மாதிரியே ஹேர்ஸ்டைல் பண்ணுவாங்க, அவரை மாதிரியே ஊதாரியா போவாங்கன்னு சொல்றேல்ல நீ. அவர் ஒரு படத்துக்கு இருநூறு கோடி வாங்கினாரு. அதை வச்சு மக்களுக்கு நலத்திட்டங்கள் பண்ணாரு, கல்விக்கு வந்து நல்லது பண்ணாரு. இப்போ எதுவுமே வேணாண்டா அப்படின்னு தூக்கி போட்டு மக்களுக்கு நல்லது பண்ணும் வந்திருக்காரு. நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வச்சு நீ என்னடி பண்ண? இப்ப சொல்றேன் ஆண்டி, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா விஜய் ரசிகரை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன்.
என்ன வீரலட்சுமி ஆண்டி கேட்டீங்களா?
என்ன செருப்புலாம் எடுக்கிற?
ஒரு கொசுமா அதான் அச்சன், அது செத்துச்சுமா.
செத்துருச்சா?
விஜய வச்சு பொழப்பு நடத்தணும்னு நினைக்கிற சில பேருக்கு சொல்றேன். கரூர் பிரச்சாரத்துல ஒரு பேட் இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கு தான் தாவே கலந்து நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட விஜய் மூணு குடும்பத்துக்கு வீடியோ கால் பேசினாரு. கூடிய சீக்கிரம் விஜய் வெளியே வருவாரு, அதே ஃபோர்ஸோட உங்களை வந்து ஃபோர்ஸோட உங்களை வந்து சந்திப்பாரு. பிரச்சாரத்துல ஒரு பேட் இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கு தான் தாவே கலந்து நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட விஜய் மூணு குடும்பத்துக்கு வீடியோ கால் பேசினாரு. கூடிய சீக்கிரம் விஜய் வெளியே வருவாரு, அதே ஃபோர்ஸோட உங்களை வந்து சந்திப்பாரு, உங்ககிட்ட பேசுவாரு. அதுக்கு அடுத்த நாள் நான் உங்ககிட்ட பேசுறேன்.
சீசனுக்கு சீசன் சில லூசுங்க கிளம்புங்க. அதுலயும் இந்த லூஸ் இருக்குல்ல, கொஞ்ச நாள் வீரப்பனை பத்தி பேசும், கொஞ்ச நாள் சீமானை பத்தி பேசும், கொஞ்ச நாள் திமுக அதிமுக பேசும். இப்ப லேட்டஸ்டா நேத்து விஜய் பத்தி பேசுது. விஜய் பத்தி பேசுறதுக்கு இந்த லூசுக்கு அவசியமும் இல்ல, தகுதியும் இல்ல. அந்த லூசு யாருன்னா நம்ம வீரலட்சுமி ஆன்டி.